இதெல்லாம் நம்மள்ட்ட இருந்தாதாங்க நம்மள்ட்ட என்ன வரும்? வாசியம் தன்னாலே கட்டுப்படும். பறவை வந்து கூட்டுக்குள்ள அடைஞ்ச மாதிரி சுவாசம் வந்து நமக்குள்ள கட்டுப்பட்டுரும். எந்த மதத்தை நீங்க சேர்ந்தவரா இருந்தாலும் சரிதான், நான் சொல்லக்கூடிய இந்த குவாலிட்டி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லவர்கள்லாம் பளிச்சுன்னு அப்படி தெரிவாங்க, இவங்க நல்லவங்க அப்படின்னு தெரிவாங்க. ஏன்னா எல்லா புனிதர்களையும் கண்ணு மேல தலைக்கு மேல வச்சுக்கிடுவீங்க. நீங்க எந்த மதத்தை சேர்ந்தாலும் இந்த குவாலிட்டி இருக்கணும், இந்த குணநலங்கள் இருக்கணும். இருந்தா வாசியோகம் தன்னாலே கட்டுப்படும். அதுதாங்க பெரிய பிரமாதம்லாம் இல்லைங்க. உங்களுக்குள்ள நமக்குள்ளே தாங்க எல்லாம் இருக்குது. ஆனா நமக்கு அதை இப்படி சுட்டி காட்ட ஆள் இல்லைங்க. ஏன்னா அதை பார்த்துட்டு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன போதனைகள் ஏன்னா அதாவது என்ன சொன்னாங்கன்னா 8 விஷயத்த சொல்றாங்க. மிக முக்கியமா கவனிக்க வேண்டிய 8 விஷயம். அது குரான்ல இருந்து நான் சொல்லிட்டேன். இது இல்லாம இது வந்து எதுல இருக்குன்னா தப்சீர் இப்னு கசீர்ல இருக்கு. இப்னு கசீர்ல இந்த விஷயம் 8 விஷயம் போட்டிருக்காங்க. அதை நம்ம இந்த 8ஐயும் மனசுல வச்சுக்கிட்டு செயல்பட்டா நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன செய்வான், இந்த எல்லா யோகங்களையும் ஞானங்களையும் வாரி வாரி தருவான். அந்த 8 விஷயங்கள் என்ன சொல்றாங்க பாருங்க. எனதருமை மகனே, தொழுகையின் உன் உள்ள உள்ளத்தை பாதுகாத்துக்கொள். தொழுகையில் இருக்கும்போது நீங்க என்னென்ன இதுல தவத்துல இருக்கீங்களோ அதுல இருக்கும்போது உள்ளத்தை நீங்க ஆட விட்டுட்டு தவத்துல இருந்த எதுக்கு, தொழுகையில இருந்து எதுக்கு, வணக்கத்துல இருந்து எதுக்கு, உள்ளத்தை அசையாம வச்சு நீங்க இறைவனை தொழுவ பழகணும். உள்ளத்தை அலைய விட்டுட்டு அசைய விட்டுட்டு அங்கங்க ஓட விட்டுட்டு நம்ம தொழுத அது என்ன தொழுகையா, எத்தனை ரகா தொழுதுனே மறந்து போயிடும். அப்போ தியானங்கிறது வந்து உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடியதுதான் வணக்கம், தொழுகை, தியானம்லாம். புரியுதா? அதைத்தான் முதல்ல சொல்றாங்க. சரியா? அப்ப தொழுகையில் உன் உள்ளத்தை பாதுகாத்துக்கொள். நீ உணவில் இருந்தால், அதாவது உணவில் அமர இருந்தால் உன் வயிற்றை பாதுகாத்துக்கொள். மிக முக்கியமானது. ரெண்டாவது, ஆமா நல்ல ருசியா இருக்குன்னு அடக்கப்படக்க சாப்பிட்டு வயிறு கெட்டு போச்சுன்னா நோய்க்கு ஆரம்பமே வயிறு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. நோயெல்லாம் அந்த இருப்பிடம் முதல்ல ஆரம்பம் வயிற்றுல இருந்து ஆரம்பிக்குது ரசூல்லா சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ வயிற்றை வந்து கட்டுப்பாடா உனக்கு எது பிடிக்குமோ அதை சாப்பிடு, குறைச்சி சாப்பிடு. வயிற்றை 3 பகுதியாக்கி ஒரு பகுதி உணவு, ஒரு பகுதி தண்ணீர், ஒரு பகுதி காலி இடம் ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அதை தான் அங்கே லுக்மான் ஹக்கீம் சொல்லி கொடுக்குறாங்க. மனிதன் அவர் மகனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. மகனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. மகனுக்கு மட்டும் இல்லைங்க, உலகத்தில் உள்ள எல்லா மனிதனுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் செஞ்சாதான்பா உனக்கு இறைவுடைய நெருக்கம் கிடைக்கும், அனுக்கிரகம் உண்டாகும்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது, நீ பிறர் வீட்டில் இருந்தால் உன் கண்களை பாதுகாத்துக்கொள். ஆமா, அடுத்த வீட்டுக்கு போயாச்சுன்னா அது இது எப்ப கட்டின, இது எப்ப வாங்கின, வீடு பிரமாதமா இருக்கப்பா, நான் எந்த கொத்தனாரு, இந்த கண்கள் அப்படியே அலையுது பத்தியெல்லாம், இன்னும் என்ன இது எப்படி செய்த? அப்போ ஒரு பொருள் மீது இச்சை போறது. அதே மாதிரி அந்த பெண்கள் அடுத்து அந்நிய பெண்களை கண்டா என்ன அந்த கண்ணுக்கு ரொம்ப ஈர்ப்பு உண்டாகும். அதுல இருந்து கண்ணை பாதுகாத்துக்கப்பா.
உன் மனைவிட்ட என்னென்ன இருக்கோ அதுதான் அந்த பொண்ணுகிட்டே இருக்கும். வித்தியாசம் கொஞ்சம் கொஞ்சம் அழகுல இருக்கும், அதுக்காண்டி நீ மயங்கிடக்கூடாது. ஏன்னா ஒரு ஆண்கிட்ட என்னென்ன இருக்கோ அதுதான் அவருடைய கணவன்கிட்ட இருக்கும். நம்ம கணவனை வந்து அதை விட அப்படி இருக்க இப்படி இருக்குன்னு இன்னொருத்தவன்ட்ட மயங்கிடக்கூடாது. எங்க எது இருக்கோ அதுதான் அங்க இருக்கும். நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டுங்க. ஆனா நம்ம மனசு வந்து அதை அப்படியே பெருசா காட்டி அதுல ஒரு ஈர்ப்பை உண்டாகிறது இல்ல. அப்போ கண்களை அந்த மாதிரி இச்சையிலிருந்து பாதுகாத்துக்கொள். பெண்களா இருந்தாலும் சரி, பெண்கள் ஆண்களா இருந்தாலும் சரி, பொருட்களா இருந்தாலும் சரி, எதை பார்த்து நீ என்ன செய்தராத, நீ மயங்கி அதுல போய் விழுந்துடாதப்பா, அது கெட்டது, உனக்கு உரிமை இல்லாத இது. இருப்பதை கொண்டு சிறப்பா வாழ பழகுப்பா. அதுதான் அதனுடைய சுருக்கமான விஷயம். அடுத்து சொல்றாங்க, மனிதர்கள் முன் நாலாவது, மனிதன் முன் இருந்தா உன் நாவை பேணிக்கொள். இப்ப 4 பேர் கிட்ட வச்சு நீ சத்தமாவும் பேசிடாத, ஏதாவது ஒண்ணு உளறி கொட்டிடாத, சரியா? அது உனக்கு ஆபத்து தானே. நீ ஏதாவது பேசி 4 பேர்கிட்ட பேசிக்கும் போது நீ பேசாத இன்னொருத்தவன் பேசுனதா சொல்லிடுவான்ல, ஆபத்து வந்துருமா? நாவை அடக்கணும். நாவை அடக்கிட்டாலே சலாமத்துங்க. ஆமா ஆமா, பொறுமையா இருந்துட்டாலே 4 பேர்கிட்ட வச்சு கலகலன்னு பேசணும் அவசியம் இல்லை. அவன் பேச கேட்டு வந்துருங்க. நீங்க ஏதாவது பேசுனா உண்மை இருந்தா மட்டும் பேசுங்க, ஹக்கா இருந்தா மட்டும் பேசுங்க, யாரை பத்தி புறம் பேசிடாதீங்க. நாவை பேணுங்க 4 பேருக்கு மத்தியில. அதான் வெளியே போனா நாவை பேணுங்கன்னு அர்த்தம். வீட்லயும் தான் நாவை பேணணும், சரியா? அதனால அது 4. இன்னும் முக்கியமா 2 விஷயத்த சொல்றாங்க. 2 2 4 விஷயம். முதல்ல 4 சொல்லிட்டேன், இப்ப 4 சொல்ல போறேன். மொத்தம் 8 விஷயம். இதுதான் வாசியோகத்தின் அடிப்படை. எனதருமை மகனே, இரு விஷயங்களை மறந்து விடாதே. 2 விஷயத்தை எப்பவும் நீ மனசுல இருந்து மறந்துடாத. ஒண்ணு, அல்லாஹுவை நினைவு கூறுவது மிக முக்கியமானது, மறந்துடவே கூடாது. வதுக்குருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீ வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ்வை நினைவு கூறுன்னு குர்ஆன்ல சொல்றான் பாத்தீங்களா? சும்மா நீ தொழுதுட்டப்பா, அது ஒரு வெற்றி தான். ஆனா தொடர் வெற்றி எதுல இருக்குன்னா, நீ அல்லாஹ்வை அடிக்கடி நினைவு கூறுல தான் தொடர் வெற்றி, உன்னுடைய உண்மையான வெற்றி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபஸவ் இலா திக்ரில்லாஹி வதருல் பைஇ. நீ ஜும்மாவோட டைம் வந்துட்டா போய் பள்ளிவாசலுக்கு போயிடு, தொழுது முடிஞ்சிட்டா இதா குலியத்தி ஸலாத்தி ஃபன்தசிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். அல்லாஹ் உனக்கு நிர்ணயிச்சு தேடி ஓடு, பள்ளியிலே இருக்காத. எல்லாத்தையும் கவனிக்கணும்லங்க. அப்படி ஓடிட்டாலும் உலகத்தை பள்ளியை விட்டு, பள்ளியில இருக்கும்போது நல்ல நினைவு இருக்கலாம், பள்ளியை விட்டு ஓடிட்டாலும் அந்த நினைவு மாறக்கூடாது. அதுக்கு இது ஒரு ட்ரைனிங் தான் நீ தொழுதது, சரியா? அப்போ வதுக்குருல்லா, அல்லாஹ்வை அடிக்கடி ஆஃபன்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நினைவு கூறணும். அதுதான் ரசூல் நம்ம கற்று தந்திருக்காங்க. அப்பதான் துஃப்லிஹூன், நீ வெற்றியாளர் ஆயிடுவ, நீ வெற்றி அடைஞ்சிருக்கும்.
தொழுகைங்கிறது ஒரு பிராக்டிஸ். நீ அல்லாஹ் எப்பவும் நினைவு கூறுறது வந்து வெற்றிக்கான அடிப்படை. ரெண்டுமே அடிப்படை தான். அது முதல் அடிப்படை, இது ரெண்டாவது அடிப்படை. அப்ப இங்க என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வை நீ பாக்குறாங்கிற உணர்வுல இருந்து தப்பிராத. பாக்குறாங்கிற உணர்வு உன்னை நேர்படுத்தும், சீர்படுத்தும், உன்னை நல்ல வழியில் நடத்தும்ங்கிறதுக்கு அதுக்கு அர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா மரணத்தையும் நினைவு கூறு. உனக்கு மரணம் இருக்கிறத மறந்துடாதப்பா. அது எந்த நேரத்திலையும் வரலாம், எப்படியும் வரலாம். ஏன்னா அப்ப நீ வந்து எச்சரிக்கையா மரணத்தை நினைச்சா, மரணத்தை நினைக்கிறவங்க வந்து அநியாயம் செய்ய மாட்டாங்க. டெய்லி நீங்க காலையிலையும் மாலையிலையும் நினைக்கிறீங்க, நான் இருக்க மாட்டேன், இருந்ததுன்னா என்ன ஆகுறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா யாருக்கும் எதுவும் பேச மாட்டீங்க. அந்த மனிதர் வந்து ரொம்ப நேர்மையா இருப்பாரு, நீதமா இருப்பாரு. எப்பா அநியாயம்லாம் பண்ணக்கூடாதுங்கிறது தெரியும் அவருக்கு. ஆமா, அப்ப மரணத்தை நினைவு கூறுவதை கொண்டு நம்ம வாழ்க்கையை சீர்படுத்துவது, அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டு நம்ம வாழ்க்கையை சீர்படுத்துவது, இது ஞானத்தினுடைய மிக முக்கியமான இரு கண்கள். சரியா? ரெண்டையும் மறந்து விடாதப்பா, நினைவுல வச்சுக்கான்னு அர்த்தம். அப்ப ரெண்டு விஷயத்த மறந்துரு. அப்ப ரெண்டு மொத்தம் ஆறாச்சா, அந்த ரெண்டு விஷயம் எட்டாச்சு. அப்போ ரெண்டு விஷயத்தை என்ன மறந்துடுது? நீ பிறருக்கு செய்த உதவி சொல்லி காட்டிக்கிட்டே இருக்காத. அவனுக்கு செஞ்சேன் செஞ்சேன்னா முடிஞ்சு போச்சு நீ செஞ்சது. சரியா? அதே மாதிரி உதவி செய்தவன் நமக்கு சலாம் போடணும், நம்மளை கண்டா மரியாதை செய்யணும்னு நினைக்காத. உதவி செய்த எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் எப்போ மாதிரி இருக்கட்டு, அவர் கண்டு காணாம போனாலும் நீ அதை பத்தி பெருசா எடுக்காத. நான் உதவி செய்தனே, என்னை கண்டு காணாம போறானேன்னு நினைச்சேன்னா தப்பாயிடும். நான் செய்தது அதோட மறந்து முடிஞ்சு போச்சு. உதவி செய்தேன்னா அதோட முடிஞ்சு போச்சு, மறந்துரு. ஏன்னா பிறர் உனக்கு செய்த தீங்கையும் மறந்து விடு. ரெண்டு ரெண்டு எட்டாச்சா? இப்போ அவன் செஞ்சானே செஞ்சான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா உங்க மனசுக்கும் வேதனை, அவனை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு வேதனை. அது மறந்துருங்க, நான் மன்னிச்சுட்டேன்ப்பா உடனேன்னு சொல்லிருங்க. அவனை நேர்ல சொல்லாட்டாலும் மனசுல கண் முன்னால கொண்டு வந்து எப்போ அவனை நான் மன்னிச்சுட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவரு உங்களை பார்த்தா ஆகா நம்ம பண்ணது தப்புலோ, அவங்க வந்து நம்மளை கண்ணியமா பாக்குறாங்க, பார்த்தா சிரிக்கிறாங்க, புன்முறுவல். அப்படி ஒரு மனிதரை பார்த்தா சிரிங்கங்க. பெரிய ரசூல்லா சொல்லுவாங்க, சிரிப்பு ஒரு தர்மம். எந்த மனுஷனா இருக்கட்டும், அவர் நம்ம முஸ்லீமா இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாஹ் இருக்கட்டும், அவர் உங்களை பார்த்தா நீங்க அவரை பார்த்தா ஒரு புன்னகை, லேசா புன்னகை. அப்ப நான் வந்து உங்களை நேசிக்கிறேன்னு அது ஒரு சிம்பாலிக்கு, அது ஒரு சமிக்கை. எந்த ஒரு மனுஷனையும் பார்த்து நீங்க சிரிச்சீங்க, அப்படியே லேசா புன்னகை பிடிச்சிங்கன்னா சரி இவர் நம்மளை நேசிக்கிறாருன்னு அது தெரியும் இன்டைரக்டா. அவர் உங்களை பார்த்து சிரிச்சிட்டாங்கன்னா அவர் நல்ல மனுஷன் அர்த்தம். அம்முன்னு இருந்தாருன்னா அவர் ஒதுங்கி போயிடுங்க. அப்ப அங்க சரியா இல்லை, ரிசல்ட் ரிப்ளை சரியா வரலன்னு அர்த்தம். இதுதான் உடல் மொழி. வாசியோகம் நம்ம செய்ய செய்ய அல்லாஹ் இதெல்லாம் நமக்கு என்ன செய்வான், நமக்கு உள் உணர்வு மூலம் தெளிவுபடுத்துவான். யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, எங்க பேசணும், எப்படி பேசணும், எந்த கருத்தை எப்படி எடுக்கணுங்கிறதெல்லாம் இறைவன் நமக்கு என்ன செய்வான், உள் உணர்வின் மூலம் நமக்கு அது அறிவுறுத்தி தருவான். ஏங்க தேனீக்கே உள் உணர்வை கொடுத்தாங்கிறான்ல, அவனுடைய படைப்புகளில் என்ன அக்சனி தக்வீமா, நமக்கு அழகிய படைப்பான நமக்கு அல்லாஹ் தரமாட்டானா? அக்சனி தக்வீம்னு சொல்றானே நம்மளை பத்தி. அப்ப அதுக்காக நம்மளை நம்ம என்ன செய்யணும்? சேவ் பண்ணிக்கிடணும், நம்மளை நாமளே தயார் பண்ணிக்கிடணும். அப்படி இந்த 8 விஷயத்தையும் நடந்தால் நிச்சயமாக என்ன கிடைக்கும்? வாசியாவை நமக்குள்ளே ஒரு பறவை கூட்டில் அடைவதை போன்று நம்முடைய உள்ளுக்குள்ளே வந்து அப்பா சொல்ற மாதிரி உள் சுவாசமா மாறிடும். அதற்கான பயிற்சி உங்களுக்கு தெரியலன்னா ஒரு தெரிஞ்ச ஆசானிடம், நல்ல உலக பற்றும் உடல் பற்றும் இல்லாத ஒரு ஞானியிடம் போங்க. இப்போ அவர் என்ன செய்வார்? இப்ப இப்படி இப்படி நட, இப்படி சுவாசத்தை கவனி, இப்படி இப்படி செய் அப்படின்னு சொல்லும்போது இந்த சுவாசம் நமக்குள்ள ஐக்கியமாகும் போது இந்த வேட்கையெல்லாம் குறைந்துடும், வெளி வேட்கை குறைந்து விடும். ஒண்ணு வெளி வேட்கை குறைந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கா மனசானது நமக்குள்ள அடங்கிடும். மனசு அடங்கும் போது சுவாசமும் கட்டுப்பட்டுரும். இதுதான் வாசியோகம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இதுவரை எனக்கு லைக் கொடுத்தவர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணவர்கள், இந்த நான் கேட்ட கேள்விக்கு உடனடியாக விடை கொடுத்தவர்கள் எல்லாம் நான் மிக மனம் திறந்து பாராட்டுகிறேன், அவர்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நிறைய பேர் லைக் கொடுக்குறீங்க, கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. இன்னும் நிறைய பேர் கொடுக்கறதில்ல, சிலர் கொடுக்குறீங்க. இதுல கூட நம்ம ஏங்க கஞ்சத்தனம் பண்ணணும்? <laughs> லைக் கொடுக்கறது என்ன கஞ்சத்தனம்? நமக்கு காசா பணம், அது கூட நம்ம யோசிக்கிறோம் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுல என்னங்க நமக்கு நஷ்டமாயிருது? அதுலயும் நம்ம யோசிக்கிறோம், கஞ்சத்தனம் பண்றோம். நல்ல விஷயத்த இதை 4 இடத்துக்கு பரப்பணும், ஷேர் பண்ணணும்னு அது நினைக்க மாட்டேங்கிறோம். நம்மளோட போகணும். அப்போ உங்களுக்கு வெளியில இருந்து ஞானம் வராது. இப்ப நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு விஷயத்த சொல்றேனோ அந்த அளவுக்கு அல்லாஹ் எனக்கு கொட்டி கொட்டி தர காத்திருக்கிறான். அதை என்ன செய்யணும்? இந்த நல்ல நிகழ்ச்சிகளை நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் அனுப்புங்க. அவங்களுக்கு யாரு ஒரு ஆளு அது சரியாயிட்டான்னு கூட இந்த உலகமே நீங்க தர்மம் செய்த ஒரு நன்மை கிடைக்கும்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அப்போ அடுத்த மனிதர்களுக்கு நல்ல அறிவை நம்ம கொண்டு செல்ல வேண்டும். அதே போன்று இந்த ஆங்கில புத்தகத்தை வந்து நல்ல முறையில் நம்ம போய்கிட்டு இருக்கு. கோவையிலிருந்து ஒரு அன்பர் இதை நிறைய மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறாங்க. கீழக்கரையிலிருந்து ஒரு ஹாஜி மக்களுக்கு கொண்டு ஏன்னா இங்கிலீஷ் நம்ம விற்க முடியாது, தமிழ் தெரிஞ்சவங்கள்ட்ட இங்கிலீஷ் எங்கே விற்க முடியும்? அப்போ இங்கிலீஷ் இதை வாங்கி 10, 15, 20, 50, 100ன்னு வாங்கினா உங்களுக்கு தெரிஞ்ச வட்டாரத்தில் அப்பாவுடைய இந்த சிறப்புகளை கொண்டு சேர்க்கிறீர்கள். அப்படி சேர்க்கிற போது அப்பாவுடைய துவாபுரத்தை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். அதனால நமக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. ஒரு 5 புக்கு 10 புக்கு வாங்கி என்ன செய்யுங்க. நான் வியாபாரத்துக்காண்டி சொல்லலை, நன்மைக்காண்டி சொல்றேன். இப்போ இது எனக்கு இவ்வளோ அடிச்சு தரணும்னு என்னங்க இருக்கு? அப்போ நம்ம அப்பாவுடைய அந்த வார்த்தைகளை, ஞானத்தை முஸ்லீம் தமிழ் தெரியாத மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டுங்கிறதுக்கு தான் அதெல்லாம் மெனக்கிட்டு இருக்கு. இதற்காக வந்து மிகப்பெரிய சிரமம் எடுத்த நம்முடைய டாக்டர் பஷீர் அகமது அவர்கள், எப்படின்னா இவங்க டெல்லியில உள்ள ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில இவங்க ப்ரொஃபஸரா, அரபித்துறை ப்ரொஃபஸராகவும் அதன் தலைவராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது சிரமம் எடுத்து, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை மொழிபெயர்ப்புங்கிறது, எவ்வளோ முடியுமோ. அவங்க பேர் டாக்டர் ஏ பசீர் அகமது ஜமாலி. ரொம்ப சீதேவி. அல்லாஹ் தாலா அவர்களுக்கு எல்லா வகையான நலமும் வளமும் கொடுத்து ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லார் சார்பாகவும் நான் இந்த நேரத்திலே வேண்டிக் கொள்கிறேன். அவர்கள் மிக அற்புதமாக இந்த விஷயத்தை செய்து தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இதை அரபியிலும் கொண்டு போகணும்னு ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அல்லாஹ் அதை சிறப்பாக்கி கபுலாக்கி அதை வெற்றியாக்கி தரணும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்களுடைய அன்பர் பீரப்பா பிரியர் மு. முகமது சலாஹுத்தீன், நெல்லை ஏர்வாடி. வாழ்க வளர்க ஒளிர்க, நீடூடி வாழ்க. வாழ்த்துக்கள், நன்றி.